நான் ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் டாக்டர். உடம்பு வெயிட்டை குறைக்கணும், அதே மாதிரி பீரியட்ஸை வந்து ரெகுலரைஸ் பண்ணணும், பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைமில் மட்டும் என்னால் கண்ட்ரோலே வந்து பண்ண முடியல. சில சமயங்களில் அன்கண்ட்ரோல்டாக நான் வந்து சாக்லேட்ஸ் வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்து இருக்கேன். எப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகுறனோ அப்போல்லாம் வந்து ஒரு பெரிய சாக்லேட் வாங்கிட்டு நான் வந்து கண்டினியூஸாக வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது எதனால் வந்து உண்டாகுது, இந்த ஸ்வீட் கிரேவிங்ஸை எப்படி நம்ம வந்து பேலன்ஸ்டாக வந்து கொண்டு போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இந்த ஸ்வீட் எடு கொண்டாடு இந்த ஒரு மனநிலை வந்து நிறைய பேர்கிட்ட வந்து நமக்கு இருக்கு. நம்ம சின்ன வயசுல இருந்தே ஏதாவது ஒரு விசேஷம், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னாலே ஒரு ஸ்வீட் சாப்பிட்றத நம்ம வந்து வழக்கமாக வச்சுருக்கோம். ஸோ இந்த ஸ்வீட் சாப்பிடும் பொழுது நம்மளோட பிரெயினில் டோப்பமைன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்குது. இது வந்து ஒரு ரிவார்டு ஹார்மோன், அதாவது நம்ம வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் ஹாப்பியாகவும் வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு ஹார்மோன். இது இல்லாமல் யாரெல்லாம் நிறைய ஸ்வீட் சாப்பிட்றாங்க, இல்லை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஸ்வீட் சாப்பிட்றவங்கள ஒரு சில ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்ததுல அவங்க பிளட் சுகரில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து இருக்குது, அப் அண்ட் டவுன் இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ உங்கள் பிளட் சுகரில் ஒரு மாற்றம் வந்து இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஹெவியான ஒரு ஃபுட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஸோ உடனடியாக ரத்தத்தில் வந்து சர்க்கரை வந்து அதிகமாகும். ஸோ ரத்தத்தில் சர்க்கரை வந்து அதிகமாகுது அப்படின்னா இன்சுலின் வந்து உடனடியாக செக்ரேட் ஆகி அந்த சுகரை வந்து ஃபேட்டாக ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு திருப்பி வந்து அவங்களுக்கு சுகர் வந்து டிப் ஆக ஆரம்பிக்கும். அதாவது குறைய ஆரம்பிக்கும் போது தான் மீண்டும் ஏதாவது ஒரு காஃபி குடிக்கணும், இல்லை ஏதாவது வந்து ஒரு சுகரியான ஒரு ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும், இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து உருவாகுது. ஸோ யாருக்கெல்லாம் சுகர் வந்து ஃப்ளக்சுவேஷன் இருக்கோ அவங்களும் அடிக்கடி வந்து இந்த ஸ்வீட் சாப்பிடக்கூடிய ஒரு கிரேவிங், இல்லை வந்து சாக்லேட் சாப்பிடக்கூடிய ஒரு கிரேவிங் வந்து இருக்குது. மூணாவதாக சத்து குறைபாடுகள் இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்காமல் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து மெக்னீசியம் கண்டென்ட் வந்து அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அடிக்கடி வந்து சாக்லேட் சாப்பிடணும், இல்லை வந்து ஸ்வீட் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கிரேவிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ நிறைய அந்த பிசிஓடினால பாதிக்கப்பட்ட பெண்கள்கிட்ட இந்த விஷயங்களை பார்க்கலாம். இதே மாதிரி ஏதாவது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஈவெண்ட் வந்து நடக்கும் பொழுது அந்த சமயங்களில் நம்ம வந்து ஸ்வீட் சாப்பிட்டு அதை வந்து கம்ஃபர்ட் பண்ணியிருப்போம். இது நிறைய இது வந்து சைல்ட்ஹுட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹேபிட் வந்து உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் பெரியவங்களா ஆன பிறகும் கூட எப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ அப்போல்லாம் ஒரு ஸ்வீட் சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கத்தை நீங்களே வந்து வச்சுருப்பீங்க.
இது இல்லாமல் சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை. ஸோ நைட்டில் வந்து நம்ம நல்லா தூங்கலை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து நைட்டில் ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே தான் வந்து தூங்குறாங்க. காலையில் எட்டு மணி வரைக்கும் தூங்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நைட்டில் கரெக்டான டைமில் வந்து தூங்கலை அப்படின்னா அவங்களோட பாடியில் கெர்லின் அப்படிங்கிற ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாகும். லெப்டின்கிற அந்த ஹார்மோனோட அளவு வந்து சாட்டிட்டி வந்து கம்மியாக இருக்கிறது, அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ இந்த கெர்லின் ஹார்மோன் வந்து நமக்கு பசியை தூண்டக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால தான் நீங்கள் நிறைய வந்து ஸ்வீட்டோ இல்லை வந்து சாக்லேட்டோ வந்து அன்கண்ட்ரோலாக வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க. ஸோ இந்த மாதிரி நிலைகளை என்னென்னலாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். முதல்ல உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணுங்கிற ஒரு கிரேவிங்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அதை வந்து தள்ளி போட முடியுமான்னு பாருங்கள். எந்த கிரேவிங்குமே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே உங்கள் மைண்டில் வந்து ரிப்பீட்டடாக வந்து இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு உடனடியாக ஒரு சாக்லேட் சாப்பிடணும் அப்படிங்கும்போது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து அதை சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அடுத்த வேலையை வந்து பார்க்க போயிட்டீங்க அப்படின்னா உங்களால் அந்த கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். ரெண்டாவது, யாரெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான நபர், ஸ்ட்ரெஸ் இருக்கும் பொழுதெல்லாம் நான் ஒரு சாக்லேட் சாப்பிடுவேன் இல்லை வந்து ஸ்வீட் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க, அந்த ஒரு மோட்டிவ் உங்களுக்கு வரும் பொழுது, ஸோ நான் ஒரு ஸ்வீட் சாப்பிடணுங்கிற ஒரு தூண்டுதல் உங்களுக்கு வந்த உடனே ஒரு பத்து நிமிஷம் எழுந்து நடக்கிறதோ இல்லை வந்து ஒரு ஸ்டெப்ஸில் வந்து நீங்கள் இறங்கி போகிறது ஏறி வர்றது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா இந்த கார்டிசாலை பொறுத்த வரைக்கும் பாடியில் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது அப்படின்னா உடனடியாக அது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து நடக்கிறீங்க இல்லை வந்து ஒரு பாடியை மட்டும் ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த கிரேவிங்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். மூணாவது விஷயம், டாக்டர் நான் வந்து ரெகுலராகவே சாப்பிட்ட பிறகு வந்து எனக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணும், இல்லை இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் டைமில் வந்து என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் நட்ஸ் வகைகளை வந்து எடுத்துக்கலாம். நட்ஸில் வந்து வால்நட்ஸ் வந்து எடுத்துக்கலாம், பாதாம் வந்து எடுத்துக்கலாம், பூசணி விதைகள் வந்து எடுத்துக்கலாம், சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து அந்த ஸ்வீட் கிரேவிங்ஸை வந்து இது சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஆனாலும் அதில் இருக்கக்கூடிய omega three fatty acids, magnesium content இது எல்லாமே மீண்டும் மீண்டும் சுகர் கிரேவிங்ஸ் வரதை உங்களுக்கு குறைச்சி அந்த பிளட் சுகரை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கும், இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். ஸோ அதனால் எப்பெல்லாம் SweetCravings இருக்கோ அப்போ நீங்கள் வந்து இந்த நட்ஸ் வகைகளை வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நிறைய பேர்கிட்ட நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் நான் வந்து ஸ்வீட்டே சாப்பிட மாட்டேன், ஒரு மூணு மாதம் நான் வந்து கண்டினியூஸாக ஸ்வீட் சாப்பிட மாட்டேன், இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்த அடுத்த நாளே வந்து உங்களால் வந்து அந்த விஷயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சாப்பிட ஆரம்பிப்பீங்க. அடிக்கடி இந்த மாதிரி நீங்கள் மனதுக்குள்ளே ஒன்று நினைப்பீங்க, அந்த ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணும் பொழுது அது ஒரு பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆகிடும். ஸோ காலையில் ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்பீங்க, ஈவினிங் வந்து அதிகமாக நீங்கள் வந்து ஸ்வீட் சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எனக்கு ஒரு வேளை ரொம்ப வந்து தோணுது அப்படின்னா நான் வந்து ஹெல்த்தியான ஸ்வீட்ஸ் வந்து எடுத்துப்பேன். இந்த மாதிரி ஒரு மனநிலையை கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு மனநிலை இருக்கும்பொழுது தான் நீங்கள் மீண்டும் மீண்டும் அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான தூண்டுதல் வந்து வரும். ஸோ உங்களுக்கு எப்பெல்லாம் அந்த ஸ்வீட் கிரேவிங்ஸோ இல்லை வந்து சாக்லேட் சாப்பிடணுன்னு இருக்கோ, ஈவன் வந்து ப்ரீ மென்ஸ்ட்ரல் பீரியடில் கூட நீங்கள் பழங்களை வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் திராட்சை இல்லை வந்து ஆரஞ்சு இந்த மாதிரியான பழங்கள். ஸோ இல்லை ரொம்ப கிரேவிங்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேட்ஸ், அதாவது பேரிச்சம்பழம் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியான வேல உங்கள் ஸ்வீட் கிரேவிங்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி வந்து நிறைய சாப்பிட்றது, ஒரு பார் பாராக வாங்கி சாப்பிட்றது, இல்லை ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக ஸ்வீட் சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு தேவைப்படுது அப்படின்னாலே சத்து குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு காலை நேரத்தில் நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அடிக்கடி நீங்கள் சாப்பிடணும்னு தோணும் போதெல்லாம் ஒரு சின்ன வாக் போகிறதோ இல்லை வந்து நட்ஸ் வகைகளோ வந்து எடுத்துக்கிறது நல்லது. நல்ல இரவு தூக்கமும் வந்து அவசியம். ஸோ இன்னைக்கு இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் பீரியடில் வந்து எதனால் உங்களுக்கு சாக்லேட் சாப்பிடணும் போல் இருக்குது, இல்லை ஸ்ட்ரெஸ் ஆகும்போதெல்லாம் எதனால் நான் ஸ்வீட் சாப்பிடணும்னு வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இதுக்கு என்ன பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ்ஸ் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் SweetCravings அதிகமாக இருக்குது, வெயிட்டை குறைக்கிறதுக்கு சிரமப்படுறாங்களோ அவங்களுக்கும் இந்த விஷயங்களை வந்து சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ShreeVarma ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor ஜெயரூபா Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil.
Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.